இல்லை, இப்போ எலெக்ஷன் அடுத்த வருஷத்துக்கு வருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். நீங்கள் யார் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சட்டம் ஒழுங்கு யார் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதாவது அம்மையார் ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருந்தது, போலீஸுக்கு நல்ல மரியாதை இருந்தது. இப்போ இருக்க ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வெட்டுக்குத்து, கஞ்சா அந்த மாதிரி.
ஆ
அதே மாதிரி போக்குவரத்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிச்சிட்டு வண்டி ஓட்டி எங்கே பார்த்தாலும் ஆக்சிடெண்ட்டு. போக்குவரத்து காவலர்கள் சரியாக பண்ணாலும் பட் ஆனால் வந்து சரியான வழிமுறையில் இல்லை இப்போதைய ஆட்சி காலத்தில். இப்போ தளபதி விஜய் அவர்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து போட்டியிடுறாங்க. அவங்களுக்கு வேணால் ஆறுதல், அவங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா வரும்போது அந்த டைமில் நல்லா இருந்தது. பட்டு அந்த டைம் அப்படியே ஒரு நடிகனாகவே அவரை நினச்சி அப்படியே இது பண்ணிட்டாங்க. இப்போ இவரும் நடிகனாக தான் நடிகராக தான் வராரு. இவருக்கு நிறையா ஃபேன்ஸும் இருக்குது, மக்கள் செல்வாக்கும் இவருக்கு இருக்குது. அவர் ஆட்சிக்கு வந்தாலும் குடும்ப அரசியல் இல்லாத ஆட்சியாக இருக்கணும். அதே போல் மக்களுக்கு கண்டிப்பாக செய்கிறவங்களா இருக்கணும். வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ எடப்பாடியார் வந்து அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக அவங்களும் ஒற்றுமையாக இருந்து அடுத்த எலெக்ஷனில் நின்று அம்மையார் ஆட்சியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து விஜய்க்கு வாய்ப்பு இருக்குமா?
விஜய் வந்து தனியாக நின்னாங்கன்னா அவர் கண்டிப்பாக வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். அவங்க நல்ல ஒரு அரசியல் களம் தேர்ந்த ஒரு முன்னாள் கட்சியில் இந்த கட்சியில் கூட்டணி அமைத்து கூட்டிட்டா கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக பிரகாசமாக இருக்கும்.
இப்போ இந்த எலெக்ஷன்ல உங்களோட ஓட்டு யாருக்கு இருக்கும்?
இன்னும் யூகிக்கப்படலை. ஏன்னா வந்து இன்னும் ஆறு மாதம் காலம் இருக்குது. யார் யார் கூட சேருவான்னு சொல்ல முடியாது. அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எப்படி அந்த நிலைமை போக்கோ, அதே மாதிரி மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்கன்னு கண்டிப்பாக மனசில் படுதோ அவங்களுக்கு என்னோட ஓட்டு கண்டிப்பாக இருக்கும். இவங்க தான் அவங்க தான் சொல்ல விரும்பலை. யார் மக்களுக்கு நல்லபடியாக, அதாவது சட்டம் ஒழுங்கு, போக்குவரத்து எல்லாமே கரெக்டாக இருக்குதோ, மக்களுக்கு யார் பயனளிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்.
இப்போ யாரோட கூட்டணி ஆட்சி வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியார் அவர்கள் சரியான கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அவருடைய ஆட்சி கண்டிப்பாக திறம்பட நல்லாவே இருக்கும்.
நன்றி.